இன்டெலிஜென்ஸ்னால் என்னன்னு சொல்லியிருக்கோம் முன்னாடி. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மனிதர்களைப் போலவே யோசிக்கிற திறன் இருக்கும். அதை பயன்படுத்தி செயல்படுறது தான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் மூணு டைப்ஸ் இருக்குது. ஸோ ஃபஸ்ட் ஒன் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நேரோ ஏஐ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். நேரோ ஏஐ அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு குறிப்பிட்ட டாஸ்க்கை மட்டும்தான் அதால் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி அதில் மட்டும்தான் அதால் வந்து யோசிக்கிற திறன் இருக்கும். மனிதர்களைப் போலவே எல்லாத்தையும் வந்து செய்யாது. இப்போ மனிதர்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் சைக்கிள் ஓட்டுவாங்க, வண்டி ஓட்டுவாங்க, கார் ஓட்டுவாங்க, அதே சமயத்தில் நல்லா படிப்பாங்க, ட்ராயிங் வரைவாங்க, சமைப்பாங்க, எல்லாத்துலேயுமே இருப்பாங்க இல்லையா? ஸோ அது மாதிரி இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட வேலைகளை மட்டும் செய்கிறது. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நேரோ ஏஐயில் கரண்ட்டாக வந்து இருக்கிறது பார்த்திங்கன்னா ChatGPT எல்லாருக்கும் தெரியும். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா எழுத்து வடிவத்தில் நீங்கள் என்ன கொடுத்தாலும், ஒரு பேராகிராஃபோ இல்லை எனக்கு ஒரு எஸ்ஸே ரெடி பண்ணி கொடு, இல்லை எனக்கு இந்த கொஷின்ஸை வந்து மாற்றி கொடுங்க, எனக்கு படிக்கிறதுக்கு சிம்பிளாக கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன படிக்கணுமோ அதை ஃபோட்டோ எடுத்து கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் அதை அப்படியே மாற்றி தரும். ஸோ அந்த வேலையை மட்டும்தான் அது செய்ய முடியும். அது இதே வந்து Tesla நிறுவனத்தில் இருக்கிற தானியங்கிய கார் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து கார் வந்து ஒரு டிரைவர்லெஸ் கார், அதாவது டிரைவர் இருக்க மாட்டாங்க. ஸோ தானாகவே வந்து காரை வந்து ஓட்டும். அந்த அந்த தானியங்கி காரால் வந்துட்டு இந்த மாதிரி பேராகிராஃபை கட் ஷார்ட் பண்ணி கொடுன்னா அதால் கொடுக்க முடியாது. இதுதான் வந்து நேரோ ஏஐ அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு குறிப்பிட்ட டாஸ்க்கை மட்டும்தான் அதால் வந்து யோசித்து மனிதர்களை மாதிரி செயல்படுமே தவிர எல்லாத்தையும் அதால் செயல்படுத்த முடியாது. இப்போ வரைக்கும் இந்த நேரோ ஏஐ மட்டும்தான் இங்கே கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த நேரோ ஏஐக்கு இன்னொரு நேம் வந்து பார்த்திங்கன்னா வீக் ஏஐ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். ஸோ ரெண்டாவது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஆர்டிஃபிஷியல் ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் மனிதர்களைப் போல் ஃபுல்லாகவே மனிதர்களைப் போல் யோசிக்கிற திறனும் அதை செயல்படுத்துகிற மாதிரி இருந்ததுன்னா அதுதான் ஆர்டிஃபிஷியல் ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஏஜிஐ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம்.